என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
ஏய்யா குழப்புற? நீ இந்த எண்ணெய் தானே கேட்ட? அப்புறம் என்ன முதல்ல சொல்ல வேண்டியா? வந்த உடனே ஏதோ இடம் இடமா பேசிட்டா அதுக்கு இப்படி ஐயா பம்படிக்கிறது? நீ முதல்ல கடல் எண்ணெய் தானே கேட்ட?
ஆமா.
அப்புறம் என்ன?
இல்ல நல்லெண்ணையான்னு கேட்டேன். சுத்தமான நல்லெண்ணையான்னு கேட்டியா? இது கடல் எண்ணெய் தானே?
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே பாரு.
மாலா, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குறேன்.
ஆத்தே, கண்ணுல பட்டுனா என்ன ஆயிருப்பேன்? தாரா ஆயிருப்போமே.
பாரதிய ஜனதா கட்சி தேசிய அளவில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய சரித்திரத்தை படைத்து
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
இந்த நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களுக்கும் கூட நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம்.
ஒரு ஓட்டு வாங்கிட்டு
பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க, பெட்டியே தூக்கிட்டு போயிருவாங்க. ராத்திரி பூரா தூங்க விடாம அடிச்சு டார்ச்சர் பண்ணுங்க பாரு.
நிறைய மாநிலங்கள் தங்களுடைய இலக்கு பூர்த்தியாக அதை செய்து காட்டியிருக்கின்றார்கள். சில மாநிலங்கள்ல எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு அங்கே சீட்டு கிடைக்கல.
தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன்.
அண்ணாமலை பத்தி எல்லாம் நீங்க தயவு பண்ணி பத்திரிகையாளர் கேள்வி கேட்காதீங்க. அது மாதிரி ஒரு லூசு உலகத்துல வேற எவனுமே கிடையாது.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசும் பொழுது நம்முடைய கட்சி அலுவலகத்துல ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நாட்டு மக்கள் உழைக்கின்றீர்களோ அதை விட அதிகமாக நான் உழைக்கப் போகின்றேன்.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
நீங்க 10 மணி நேரம் உழைக்கிறீங்கன்னா நான் 18 மணி நேரம் வேலை செய்ய போறேன்.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா.
அடுத்து நம்முடைய இலக்கு, தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நாம் சொல்லியிருக்கக்கூடிய வளர்ச்சி அடைந்த பாரதம்.
உங்களோட 52வது வயசு வரைக்கும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்படாத பாடுபடுவீங்க.
52 வயசுக்கு மேல
அதுவே பழகிற.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது? அன்னைக்கு நான் குங்குமத்தை அழிச்சதுக்காக இன்னைக்கு நம்ம குடும்ப கௌரவத்தையே அழிச்சிட்டியம்மா.
உனக்கு கைத்தட்டல் கிடைக்கணும்னு எல்லாரும் முன்னாடி என்ன போட்டு கொடுத்துறியா?
கோவை தொகுதியில் வெற்றி நிலவரம் குறித்து தகவலை பார்க்கலாம். திமுக சார்பில் கணபதி பி ராஜ்குமார், AIADMK சார்பில் ஜி Ramachandran, நாம் தமிழர் கட்சி சார்பில் எம் கலாமணி,
You are selected. You are unselected. You are unselected.
Bharatiya Janata கட்சி சார்பில் கே அண்ணாமலை.
கிரிக்கெட் மேட்ச் பாலாட்ட. போ போ. ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
திராவிட கட்சின்னு சொல்லலாம், திராவிட கட்சின்னு சொல்லலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லலாம்.
பொய்ய
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
திராவிட கட்சின்னு சொல்லலாம், திராவிட கட்சின்னு சொல்லலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லலாம்.
நாக்காலிக்கு பதவி நாக்காலிக்கு நாக்காலிக்கு சண்டை போடு, நாடும் நீ பேப்பர் பாரு, நீ போட்டு நானும் போட்டு என்னாச்சு நம்ம ஓட்டு. இங்க நத்தம் நாக்காலிக்கு சண்டை போடு, நாடு நம் பாரத நாடு. நான் சொன்ன
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti-Indian.